ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Kaithozil Ulagam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டு வயர் வச்சு நம்ம இந்த கைப்பிடி போட்டிருக்கோம். இந்த மாதிரி இந்த நல்லாவே இருக்கும். இந்த அளவுக்கு சின்ன கூடைக்கு இது அழகாகவே இருக்கும், நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். கூடை நல்லா பாருங்கள், அமர்த்திங்க கல் மாதிரி தான் இருக்கும், நல்லா பிய்யாது. ஆனால் நம்ம ரெண்டு ரெண்டு வயர் வச்சு இந்த முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த முறுக்கு கைப்பிடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறுக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். இந்த ரெண்டு ரெண்டு வயர் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒயிட்டில் ஒன்று, ப்ளூவில் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றும் எத்தனை அடி கட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த அடிஸ்கல்லில் 1 2 3 4 4.5 4.5 அடி கட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த 4.5 அடி கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கைப்பிடி போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இந்த வயரை வச்சு நம்ம அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த பள்ளமாக இருக்கு இல்லையா, அந்த வயரு ஒருவேளை நீங்கள் பிகினர் பார்க்குறவங்களா இருந்தால் கரெக்டாக பார்த்துக்குங்க. இந்த பள்ளமாக இருக்க வயரை இந்த வயர் மேலே இந்த வயரை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த சைடு நம்ம இந்த மாதிரி தான் நம்ம கோர்த்துருக்கோம். நம்ம எந்த இதுலேருந்து கோர்த்துருக்கோமோ அந்த இதை பார்த்துட்டு அந்த மாதிரி, அதாவது இந்த வெள்ளை வயரு வெள்ளை முடிச்சக்கும் இந்த கலர் முடிச்சுக்கும் இடையில நான் கோர்த்துருக்கேன். அது மாதிரி அந்த பக்கம் கோர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி நம்ம கணக்கு வச்சு அதே மாதிரி ஒன்றாவது இதுலேருந்து ரெண்டாவது முடிச்சை விட்டுட்டு அந்த ரெண்டாவது முடிச்சுக்குள்ளே நான் கோர்க்கிறேன். ஏன்னா இது சின்ன கூடை தானே, நம்ம கொஞ்சம் பெரிய கூடையாக இருந்தால் நம்ம அந்த கூடைக்கு தகுந்த மாதிரி நம்ம கைப்பிடி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சரிசமமாக நீங்கள் வச்சுக்கணும். இப்படி சரிசமமாக நீங்கள் வச்சுட்டு சரிசமமாக வச்சுட்டு நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் போடணும். ஏன்னா நீங்கள் இப்படி வச்சு போட்டுட்டிங்கன்னா இப்படி உங்களுக்கு ஒரு மாதிரி கைப்பிடி நல்லா வராது. நீங்கள் இந்த மாதிரி கூடை இப்படி வச்சுட்டு உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். வயரும் உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும், யார் பின்னுறோமோ அவங்கள பார்த்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்போ இந்த வயரை நம்ம எடுத்து என்ன பண்ணுறோன்னா, இப்படி இப்போ இந்த வயர் ரெண்டையும் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வைக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சுட்டு இந்த வயர் எடுத்து இதை அடியில் விடுறோம். ஏன்னா இந்த வயர் மேலே இருக்கையா, இந்த வெள்ளை வயர் மேலே இருக்கிறனால இந்த வயரை நம்ம இந்த வெள்ளை வயருக்கு அடியில் விடணும். அடியில் விட்டு இழுக்கக்கூடாது. இழுத்தா இங்கே உங்களுக்கு மேலே ஏற்றி தாத்தி வரும். அதனால இந்த வயர் எடுத்து இந்த வயரு வந்து அடியில் இருக்கிறனால இது வயரை மேலே விட்டு மறுபடியும் இந்த ப்ளூ கலர் ரெண்டு வயரையும் ப்ளஸ் மாதிரி வைக்கிறோம். சரிங்களா? ப்ளஸ் மாதிரி வைக்கணும். வச்சுட்டு இந்த வயரை எடுத்து இந்த மாதிரி சுற்றி மறுபடியும் இந்த வயர் மேலே ப்ளஸ் மாதிரி வைக்கணும். வச்சுட்டு இந்த வயர் எடுத்து மறுபடியும் சுற்றி இந்த வயருக்கு இடையில, இந்த வயருக்கும் இந்த வயருக்கும் இடையிலையும் விட்டு இந்த வயரை சேர்த்து ப்ளஸ் மாதிரி இப்படி வைக்கணும். வச்சுட்டு இந்த வயரை மறுபடியும் சுற்றி இந்த வயருக்குள்ளே இட சென்டரில் விட்டு, என் கையை பாருங்கள், நான் சொல்கிறத காட்டிலும் உங்களுக்கு புரியும். அப்புறம் இந்த வயரையும் இந்த வயரையும் ப்ளஸ் மாதிரி வைக்கணும். இப்படி நம்ம ஜடை பின்னுற மாதிரி பின்னிட்டு வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பாருங்கள், கொஞ்சம் தூரம் பாருங்கள், ஏன்னா உங்களுக்கு புரியாது. அதனால் இப்படி ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால தான் நான் அப்படி சொல்லி தந்துகிட்டே இருக்கேன். பாருங்கள், இப்படியே மாற்றி மாற்றி இந்த மாதிரி ஒரு ரோல் கூட இந்த மாதிரி கூடைகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சுற்றி சுற்றி போட்டுகிட்டே வர வேண்டியதான். இந்த மாதிரி ரெண்டு வயர் வச்சு போடலாம். இந்த மாதிரி ரெண்டு வயர் வச்சு உள்ள வயர் வச்சு போடலாம், அது நல்லாயிருக்கும். அந்த ஒரு முறுக்கை எப்படி நான் ஒரு டைம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுவும் நல்லாயிருக்கும். இதுலேயே 4 வயர் 6 வயர் இந்த மாதிரி வச்சு போடலாம். ரொம்ப பெருசாக வரும் கூடை. நம்ம கூடை பெரிய ஒரு 4 ரோல் கூடை, அந்த 3 ரோல் கூடை, அந்த மாதிரி 3 ரோல் கூடை, அந்த மாதிரி கூடைகளுக்கு கொஞ்சம் ப்ராடாக வச்சு நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி கைவிடி இந்த மாதிரி என் கையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. இப்படியே சுற்றிக்கிட்டே வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை முடிச்சுட்டு காட்டட்டா உங்களுக்கு, இல்லை ஃபுல் வீடியோவும் காட்டவா? சரி, ஃபுல் வீடியோவும் காட்டுறேன். பின்னி முடிக்க மட்டும் பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி. நான் ஜடை பின்னுற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த கைப்பிடி பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி கைப்பிடி போட்டிருந்தீங்கன்னா அதை எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. எனக்கு போட தெரியும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னோடு பேசும்போது தான், நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணும்போது தான் எனக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட்டிவ் எனக்கு தேவைப்படுது ஃப்ரெண்ட்ஸ். நான் சோர்வு இல்லாமல் நான் போட முடியும். எனக்கு இது வரைக்கும் 800 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்த உங்கள் அனைவருக்கும் என் மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் என் கூடயே பார்த்து நீங்கள் கூட போட்டு கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் அப்படி நீங்கள் போட்டு கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்த்துக்கள். என்னுடைய நான் சொல்லிக் கொடுக்குற இதுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிட்டு கிடச்ச மாதிரி நான் நினச்சிக்கிறேன். யாரெல்லாம் நான் கூட போட்டதை பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை என்னுடைய நான் போடுறது நீங்கள் சொல்கிறது புரியல எங்களுக்கு அப்படின்னாலும் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுதா? என்கிட்ட ஒரே மொபைல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அந்த மொபைல் வச்சு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த பின்னுறது ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள். நம்ம பின்னி முடிச்சிட்டோம். இவ்வளோ வயருக்கு நம்ம சொருகிறதுக்கும் பாருங்கள், இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம உள்ளே சொருகி விட போகிறோம். இந்த மாதிரி இதை ரெண்டாவது நாட்டில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் சொருகணும். உள்ளார நம்ம முடிச்சப்போ ஒரு சும்மா நார்மல் not போடுவோம் இல்லையா எல்லாத்தையும், அது மாதிரி நாட் போட்டுட்டு உங்களுக்கு உள்ளே சொருகி விட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த மாதிரி உள்ளே நாட் போட்டுட்டு உள்ளே சொருகி உள்ளார சொருகணும். சொருகி விட்டுட்டோம். அப்புறம் இங்கே ரெண்டு இந்த மாதிரி ஒயர் வச்சு கட் போடணும். அது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதை எப்படி உள்ளே சொருகிறது, அதை எப்படி இந்த மாதிரி இந்த இடத்துல கட்டுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் ஓகே, தெரியாத பிகினர் பார்ப்பீங்கன்னா அவங்களுக்கு நான் சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.